மரணவாசல் அருகிலும் உயிரை காக்க முடியும் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து பலரை மீட்டவர் வைத்தியர் சுதர்சன் என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். அவரின் திடீர் மறைவு யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இலங்கை மருத்துவத்துறைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும் என பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாக சேவையாற்றிய உயர் திறமையுடன் கூடிய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் இன்று திடீரென உயிரிழந்தார் என்ற செய்தி மருத்துவ உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். மருத்துவம் என்பது ஒரு சேவையாகவும் ஒரு ஒப்பற்ற தர்மமாகவும் இருந்த காலத்தில் மனிதாபிமானமும் உயிருக்காக போராடும் உறுதியும் கூடிய வைத்தியராக சுதர்சன் விளங்கினார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவசர சத்திர சிகிச்சைகள், அரிய வகை அறுவை சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ கல்வி பயிற்சிகளில் அவர் செய்த பங்களிப்பு யாழ் மருத்துவ குடும்பத்தில் நீண்ட நாள் நினைவு கூறப்படும் எனவும் இரங்கல் குறிப்பில் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்தாருக்கும் சக ஊழியர்களுக்கும் நோயாளிகளுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலையும் உணர்வு பூர்வமான அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.